இப்போ அதே மாதிரி கோல்டு வாங்குறதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து திடீர்னு 2000 ரூபாய் அதிகமாகுது, திடீர்னு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது 2000 ரூபாய் குறையுதுன்னும் பொழுது இந்த மாதிரி சூழலில் வந்து மக்கள் எப்படி வாங்கணும் அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க?
தங்கம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்று, காமனான விஷயம். இப்போ நீங்கள் டிவி மீடியாவாக இருந்தாலும் சரி, நம்ம சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே மிகப்பெரிய வீழ்ச்சின்னு போய் பார்த்தா ஒரு 1000 ரூபாய் குறைஞ்சிருக்கும். என் வீட்லேயே கூட ஒய்ஃப் சொன்னாங்க, நல்லா குறைஞ்சிருக்குன்னு. நான் போய் பார்த்தா ஒரு 1000 ரூபாய் குறைஞ்சிருக்கு சவரனுக்கு. அது வந்து கிராமுக்குன்னு பார்க்கும்போது பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இந்த ஏற்ற இறக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாக கன்சிஸ்டண்ட்டாக மாதம் மாதம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. போன 4 மாதத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு சவரன். அது முக்கியமான ரீசன் ட்ரம்ப் வந்த பிறகு அவர் பேசுகிற விதம், அப்புறமா உலக நாடுகள் மத்தியில் ஒரு ட்ரேட் வார் கிரியேட் ஆன சுச்சுவேஷன், இப்போது இந்தியா பாகிஸ்தான் வார், இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து தான் வந்து உங்களுக்கு தங்கம் விலை ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் பேனிக் ஆகாமல் இப்போது தங்கம் ஏறுதுன்னா ஒரு அசட் கிளாஸ் ஏறுது ஏறுது, பண நகையில் ஸ்கொயர் ஃபீட் ஏறுதுன்னா என்னால் வாங்க முடியாது தெரியும், வெயிட் பண்ணணும். மேரேஜ்க்கு வேணும்னா கண்டிப்பாக வீட்டில் நம்ம தலைமுறை தலைமுறையாக ஏதோ ஒன்று கொஞ்சமாவது நகை சேர்த்து வச்சுருப்போம். ஸோ அதை தாண்டி உங்களால் எவ்வளோ முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி வாங்குறது நல்லது.